Karthigai Deepa சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. இது எதுவும் கனவு இல்லை. கார்த்தி வந்து அந்த போலீஸ் சாமியாரை வந்து பிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரம்யாவுக்கு வந்து மிகப்பெரிய ஆப்பு வச்சுட்டாங்க. ஸ்டேஷனில் வந்து ரம்யா பேரில் வந்து புகார் வந்து கொடுத்துட்டாங்க. இது எதுவுமே வந்து ட்ரீம் சீன் இல்லை, எல்லாமே வந்து ஒரிஜினல் தான். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நம்ம கார்த்தி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, இந்த குடும்பத்துக்காக தீபாவும் நம்ம அம்மாவும் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பூ வைக்கிற காமெடியான சீன் வந்து நடக்குது அந்த இடத்துல. உடனே பூ வந்து வச்சு விட்றாங்க. அப்பன்னு பார்த்து தீபா வந்து சாமி கும்பிட்றதுக்காக உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம சரவணன் இன்ஸ்பெக்டர் வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கெட்டப்பில் வந்து இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, தாடி இருந்தால் எப்படி இருக்கும், தாடி இல்லைன்னா எப்படி இருக்குங்கிற 10 வெரைட்டி ஆஃப் ஃபோட்டோவை வந்து முதல்ல வந்து கார்த்திக் வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க. கார்த்திக் அனுப்பிச்சி வச்சோன்னே அப்படியே பார்க்குறாப்புல நம்ம கார்த்தி அந்த இடத்துல, இவன் நம்ம வீட்டில் இப்போ புதுசாக வந்து அம்மா வந்து வேலைக்கு வந்து சேர்த்து விட்டவங்களாச்சே, என்ன இவனா இந்த மாதிரியெல்லாம் ட்ராமா வந்து பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி உடனே ஆனந்துக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஆனந்துக்கு ஃபோன் அடித்து என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா ஏற்பாடு பண்ணாங்களா, இப்போ புதுசாக வேலைக்கு வந்து சேர்த்துருக்காங்களே, அவங்க வீட்டில் எங்கே இருக்காங்கன்னு பார்த்து சொல்லணுன்னே ஆனந்த் வந்து ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. பார்த்தா வீட்டில் இல்லை கார்த்தி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் கழிச்சு கார்த்திக்கு திருப்பி ஃபோன் அடித்து சொல்லிடுறாப்புல. நம்ம ஆனந்த் எங்கே போயிருப்பான்னு சொல்லி கோயிலே வந்து சுற்றி சுற்றி பார்த்தா ஆப்போசிட்டில் அவர் இருக்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. என்ன சார் இங்கே இருக்கீங்கன்னு கார்த்தி ஃபஸ்ட்டு மரியாதையோடு பேச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி வந்து சொல்கிறாங்க, என்னப்பா சாமியார் கெட்டப்லாம் சூப்பராக போடுவ போல இருக்கே, உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லை போல இருக்கே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அப்படியெல்லாம் இல்லை சார், உங்களுக்கு யாரோ தப்பான இது வந்து தகவல் வந்து சொல்லியிருக்காங்க, நான் இது வரைக்கும் ட்ராமாவில் கூட எந்த சாமியார் வேஷமும் போட்டதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ரம்யாவோட அசிஸ்டன்ட் சேகர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சமாளிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்திக் வந்துச்சு பாருங்க கோவம். கன்னத்துலேயே வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடிச்சு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு, சார் சொல்லிடுறேன் சார், இதுக்கு ஃபுல்லாக வந்து பின்னாடி திட்டம் போட்டது எல்லாம் வந்து ரம்யா தான், ஆனால் ஏன் எதுக்குன்னு எனக்கு தெரியாது, வண்டியில் ஏறுறா அப்படின்னு சொன்னோன்னே வண்டியில் வந்து ஏறுறாங்க. பின்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபாவையும் வந்து வீட்டில் வந்து ஒப்படைச்சிட்டு நம்ம கார்த்தி மாட்டுக்கும் அவரை கூட்டிகிட்டு ஸ்டேஷனுக்கு வந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. அப்போன்னு பார்த்து தான் ரம்யாவோட அப்பா வந்து நேற்று முக்கால்வாசி தகவல் எல்லாத்தையும் வந்து சொன்னாங்களே, அது இதை பற்றி தான் சொல்கிறது கூப்பிட்டாங்க. அவங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, அவரால் சொல்ல முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க திருப்பியும் அந்த இடத்துல ரம்யாவோட அப்பாவுக்கு. அவங்க மட்டும் ஃபோன் வந்து எடுக்கலாமா நம்மன்னு யோசிக்கிறாங்க. சரி எடுப்போம்னு சொல்லி எடுத்தோன்னே, என்ன தம்பி ஃபோன் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் எதுக்காக நேற்று வர சொன்னீங்கன்னு எல்லா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிருச்சு. என்ன தம்பி சொல்கிறீங்க, நான் எதுக்காக வர வச்சேன், அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, சும்மா போய் சொல்லாதீங்க, உங்கள் பொண்ணு சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன தப்பு பண்ணி வச்சுருக்கீங்க, உங்கள் பொண்ணை காப்பாற்றுறீங்கள தப்புன்னு தெரிஞ்சு தீபா வந்து அமுச்சு வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணியிருக்கா சேகரை வச்சு, இது எல்லாம் வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன், உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருந்து பொண்ணு மேலே பாசத்தினால மறைச்சிட்டீங்களே தம்பி, நேரில் நான் உங்ககிட்ட கொஞ்சம் சொல்ல வேண்டியதெல்லாம் இருக்குது தம்பி, அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
ரம்யாவோட அப்பா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து விஸ்வநாத் சொல்கிறது எதுவுமே வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க நம்ம கார்த்தி. அதெல்லாம் முடியாது சார், நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கங்க, நான் புகார் கொடுக்கறது கொடுக்குறதா அப்படின்னு சொன்னோன்னே ஸ்டேஷனுக்கு வேக வேகமாக போகிறாங்க. சரவணன் வந்து இருக்காங்க. இவன் தான் இதுக்கு ஃபுல்லாக வந்து ட்ராமா வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருந்தான். பக்கத்தில் வந்து ரம்யா தான் இதுக்கு ஃபுல்லாக வந்து காரணமாக இருந்திருக்கா, இவன் அதை செயல்படுத்தியிருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே போடா அப்படின்னு சொல்லி, சார் சார் என்னை விட்டுருங்க சார், உன்னை விட்டுறதுக்கு தான் இங்கே கூட்டிகிட்டு வந்தோமான்னு கார்த்தி வந்து கடுப்பாய் கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. உடனே வந்து உள்ளே வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல அந்த ஒரு நபரை. எத்தனை வருஷம் தெரியலையே, என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே, நம்ம வாழ்க்கை அவ்வளோதானா, தேவையில்லாமல் 50,000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோமேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல சேகர். ஒரு பக்கம் விஸ்வநாதன் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. தம்பி நான் உங்ககிட்ட வந்து பேசணும்ப்பா, ஏன் உங்கள் பொண்ணை காப்பாற்றணுன்னு இது மாதிரி ப்ளே பண்ணுறீங்களா? சே சே, என் பொண்ணை காப்பாற்றணும்னு இல்லைப்பா, நான் சொல்கிறத கேட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு என் பொண்ணு செஞ்சது தப்பா ரைட்டான்னு நீயே பாருன்னொன்னே நான் இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. கார்த்தி என்ன பண்ணலான்னு இருக்கீங்க, தப்பு செஞ்சவங்களுக்கு எப்போதும் என்ன கொடுப்பீங்களோ அதே கொடுத்துருங்கன்னு சொன்னோன்னே கார்த்தி நான் வெளியில தான்ப்பா வெயிட் பண்ணுறேன்னொன்னே வெளில வந்து வராங்க. விஸ்வநாதன் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் கூட ஒரே மாதிரி தான் இருப்பீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, உங்கள் பொண்ணு ரொம்ப முக்கியம்னு நீங்கள் வந்து பேசலாம், ஆனால் ஏன் மணி எனக்கு முக்கியம் இல்லை, இனிமேட் ரம்யா வெளியில் இருந்தானா என்ன செய்வா ஏது செய்வான்னு சுத்தமாக தெரியாதுல்ல. தம்பி முதல்ல நீங்கள் ஆனந்த் சொல்லி தான் எங்கள் கம்பெனியில் வந்து சேர்ந்தீங்க, கரெக்டாக இல்லையா? கரெக்டு. அப்போ என் பொண்ணு உன்னை லவ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் கல்யாணம் ஆச்சு ஆகலைங்கிற தகவல் வந்து சொல்லலை. எத்தனை வாட்டி தெரியுமா என் பொண்ணு உங்களை லவ் பண்ணியிருக்கான்னு ஏன் முன்னாடியே சொல்லியிருக்காங்க. அப்போ எனக்கும் பெருசாக வந்து நீங்கள் காக்கி யூனிஃபார்மில் இருந்ததுனால எனக்கும் வந்து பெருசாக வந்து தெரியல நீங்கள் அபிராமி அம்மாவோட புள்ளன்னு. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் உங்கள் மேலே காதல் அளவுக்கு அதிகமாக ஆயிடுச்சு. தீபாவும் வந்தாங்க, பேசினாங்க, மாப்பிள்ளையெல்லாம் பார்த்தாச்சுங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நடந்துச்சா? நிச்சயம் நீங்கள் கல்யாணம் ஆன ஒரு நபர்னு என் பொண்ணுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா உங்களை ஏழு எடுத்து கூட பார்க்க மாட்டா. என் பொண்ணுக்கு ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, ஒரு விஷயம் வந்து பிடிச்சிருச்சுன்னா எப்படி இருந்தாலும் எடுத்துக்கணும்னு. அப்போனா எனக்கு தான் தீபாவோட கல்யாணம் ஆயிடுச்சுங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, அப்போ விட்டுட்டு விலக வேண்டியதானே. அதுதான் தம்பி கெட்ட பழக்கம். நானே உங்கள்கிட்ட சொல்லலான் தான் இருந்தேன், அந்த டைரி ஆதாரத்தோடு தான் வந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் அடுத்தது என்ன செய்வீங்கன்னு நினச்சி பார்த்தேன். என் வீட்டுக்கு வந்து வருவீங்க அப்போன்னு பார்த்து என் பொண்ணு தப்பான முடிவு எடுத்துட்டா என்ன பண்ணுறதுதான் எனக்கு தெரில. இந்த விஷயத்தை வந்து சொல்யூஷன் பண்ணுறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. எப்படி இருந்தாலும் நீங்கள் தந்திரமான முறையில் ரம்யாவை மன்னிக்கணும்னா நீங்கள் மன்னிப்பீங்க. ஆனால் ரம்யா திருந்தணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தீபா கழுத்தில் நீங்கள் தாலி கட்டிடுங்க. ரம்யா தோத்துட்டாங்கிறத அவளால் ஏற்றுக்க முடியாது. அப்படி தோத்துட்டாங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அது எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவா. அதுக்காக நீங்கள் ரம்யாவை ஏமாற்றி தீபா கழுத்தில் எப்படி இருந்தாலும் தாலி கட்ட முயற்சி பண்ணுங்கள். இப்படி பண்ணிங்கன்னா என் பொண்ணோட வாழ்க்கையும் எனக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எனக்கு என் பொண்ணோட சந்தோஷமும் எனக்கிட்ட இருக்கும்பா. அதான்ப்பா நான் பெற்றது ஒரே பொண்ணுப்பா, கொஞ்சம் மனசில் வந்து கருணை வச்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே சரி உள்ளே வாங்கன்னு சொல்லிட்டு விஸ்வநாதர் வந்து கூட்டிகிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து சரவணன்ட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. என்ன கார்த்தி திடீர்னு வந்திருக்கீங்க, அவனை முதல்ல வெளியில் விடுங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு சைலண்ட்டாக வந்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. அவங்களுக்கும் ஒரே பொண்ணு, சரி விடுங்க நீங்கள் ஏதோ சொல்கிறீங்க, ஆனால் விவகாரம் பெரிய லெவலில் ஆகாமல் பார்த்துக்கோங்க, அதான் ரம்யா பற்றி இருக்கிற விஷயம்லாம் தெரிஞ்சிருச்சுல, நம்ம பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க நம்ம கார்த்தி. சேகர் வந்து வந்தோடனே இந்த விஷயம் மட்டும் ரம்யாக்கோ இல்லை அவங்களுக்கு எப்படியோ தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட எத்தனை பேப்பர் பெண்டிங்கில் இருக்கோ அது எல்லாம் உன் பேரில் தான் எழுதுவேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல சேகர்கிட்ட. ஐயா சாமி நான் சொல்லவே மாட்டேன், நீ இங்கே வந்ததாகவும் எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுங்கிற விஷயமும் ரம்யாவுக்கு தெரியவே கூடாது, தெரிஞ்சாலும் நான் உன்னை சும்மா விட மாட்டேன் பார்த்துக்கங்கிற மாதிரி சரண் வந்து சொன்னனால அவர் அங்கேருந்து துண்டை காணும் துணியை காணும் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம சேகர் ரொம்ப நன்றி தம்பிங்கிற மாதிரி கையெடுத்து கும்பிட்றாங்க நம்ம கார்த்திகிட்ட. வெயிட் பண்ணி பார்ப்போம்.